சொல்கிறார், நான் தொடங்கின வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன். உன் வாழ்க்கை அற்பமாக தொடங்கியிருக்கலாம், மற்றவங்க முன்பாக ஏளனமாக தொடங்கப்பட்டிருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அற்பமாக தொன் தொடங்கப்பட்ட காரியம் ஒவ்வொன்றையும் நீங்கள் நினைத்து பார்க்கும்போது, அதெல்லாம் ஆண்டவரே நான் எப்படி செய்து முடிப்பேன், என்னோடு யாரும் இல்லையே என்று நீங்கள் நினைக்கும் போது கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் கூட இருப்பேன். அந்த ஒரு வார்த்தை போதும். எத்தேற்பட்ட ஒரு செங்கடல் போல பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் நீண்டு கொண்டே இருந்தாலும் சரி, அதிலிருந்து விலக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பாதையை உண்டாக்கி, ஒரு நெருக்க பாதையிலிருந்து விடுதலையாக்கி விசாலமான ஒரு பாதையில் உங்களை கர்த்தர் கொண்டு வருவார். இந்த காரியத்தை செய்ய முடியும், என் பிள்ளையை எப்படி வளர்ப்பேன், என் பிள்ளையை எப்படி படிக்க வைப்பேன், இந்த கடனை எப்படி முடிப்பேன் என்று நீங்கள் கலங்காதீங்க. இந்த மாதம் கடைசி இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கான ஒரு வழி வாசலை திறக்க போகிறார். ஒரு ஒரு பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். அது மற்றவங்க முன்பாக ஆச்சரியமாக இருக்கும். எப்படி ஈசாக்கிட்ட வந்து சொல்லும்போது, நாங்கள் எத்தேற்பட்ட எந்த காரியத்திலிருந்து இந்த இடத்துலேருந்து உன்னைய நாங்கள் துரத்தி விட்டாலும், நீ அங்கே ஒரு எதை விதைத்தாலும் உன் கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்காரு. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மகன் போல நீங்கன்னு அவங்க சொல்லும்போது கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட தரிசனத்தை வைத்திருக்கிறார், அதை நீங்க நினைக்கணும். நம்ம வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட தரிசனம் வச்சிருக்கிறார். மற்றவங்க சொல்லுவாங்க நம்மளை பார்த்து, நீ எப்படி இந்த காரியத்தை செய்த, எப்படி இது உன்னால் செய்து முடிஞ்சது, எப்படி இந்த வீட்டை கட்டுன, எப்படி இந்த வாகனத்தை வாங்கி இப்படி நீ ஆசீர்வாதமாக இருக்கிறியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் போல, நீ நீதி நியாயத்தோடு நடக்கிறதுனால ஆண்டவர் உன்னை ஆசீர்வச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லத்தக்க கர்த்தர் அநேக வாய்களிலிருந்து நமக்கு நன்மையான வார்த்தையை கொண்டு வரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க?